ஹாய் எவ்ரிஒன், வணக்கம். நான் உங்கள் Thileinaathan. அன்பர்களே, இன்று நான் ஒரு முக்கியமாக ஒரு பிறந்த எண்ணை பற்றி பேசப் போகிறேன். அந்த எண் என்றால் எண் ஏழு, Number seven. ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் அல்லது தேதி மாதம் வருஷம் இதையெல்லாம் கூட்டி கூட்டு எண் ஏழு உள்ளவர்களுக்கு, இல்லை பெயர் எண் பெயரை நம்ம கணக்கு பண்ணி டோட்டல் நம்பர் செவன் வந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கே. இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செவன் is heaven. அதாவது இந்த ஏழு வந்து சொர்க்கத்தின் எண். இது ஒரு ஆன்மீகத்துக்கு உரிய ஒரு எண். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு அதிசயங்கள், ஏழு ஸ்வரங்கள், வானவில் ஏழு வர்ணங்கள், ஏழு ரிஷிகள், ஏழு மலைகள், ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள். இந்த ஏழுன்னு சொல்லக்கூடிய எண் வந்து இது ஒரு ரகசியமான எண், இது ஒரு அதிசயமான எண். பொதுவாக இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் இவங்களுக்கு வந்து மனம் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கடவுளை தே தேடல், கடவுளை போய் தேடணும், தியானம், குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, மெடிடேஷன், எங்கே நிம்மதியாக இருக்கோ அங்கே போய் செல்வது, மனம் நிம்மதியாக இருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் அவங்க வந்து என்றைக்குமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தேடல் என்றைக்குமே இருக்கும். ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம் வந்து இவங்க நல்லா கடைப்பிடிப்பாங்க. இந்த மாதிரி தேடல்கள், இந்த மாதிரி ஆன்மீக பாதையில் இவங்க சிறந்து விளங்கினாலும் என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் இவங்களுக்கு சிக்கல், நிம்மதி மிக மிக குறைவு. இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கலை தான் அவங்க வந்து சந்திப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வந்து குறைவாக இவங்களுக்கு இருக்கும். ஒரு விட்ட குறை, தொட்ட குறை, unsatisfied life, something is lacking in your life. என்றைக்குமே வந்து ஒரு திருப்திகரமான அந்த குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு இருக்காது. இதனால் இவங்க என்றைக்குமே ஆன்மீக நாட்டம், கடவுளை தேடுறது, நிம்மதியை தேடுறது, இந்த மாதிரி தான் பொதுவாக இவங்களோட பயணம் வந்து வாழ்க்கை பயணம் இருக்கும். என்னை சந்தித்த அன்பர்கள் பொதுவாக இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மிக குறைவு. இதில் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப லேட்டாக பிறக்கிறது. எட்டு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறத நான் பார்த்துருக்கேன். பொதுவாக இறை அருளும் குரு அருளும் இந்த கலையில் மிக நம்பிக்கை உள்ளவர்கள் என்னையை சந்திக்கும் போது அவரோட பிறந்த தேதி, கூட்டு எண், பெயர் அமைப்புகள் கரெக்டாக மாற்றம் பண்ணி கொடுக்கும் போது அந்த நபருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டியதை நான் பார்த்து உள்ளேன். பொதுவாக இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்த அன்பர்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எறும்பு போல உழைப்பார்கள். பல கடினமான உழைப்புக்கு பிறகுதான் வெற்றியை காண முடியும். இவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் மிக மிக குறைவு. இவங்க நல்ல ஒரு வசதி, நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா not because of luck, because of hard work. பல கடினமான உழைப்புக்கு பிறகுதான் ஒரு வெற்றியை இவங்க கண்டிப்பாக காண முடியும். பொதுவாக இவ்வகையான கஷ்டங்கள், குடும்ப வாழ்க்கையில் சிக்கல், கடினமான உழைப்பு, இதுதான் இவங்களோட நிம்மதியை தேடக்கூடிய ஆன்மீகத்துக்கு இவங்க பாதையை வந்து நகர்த்தி செல்லும். பொதுவாகவே இந்த தேதியில் பிறந்த அன்பர்கள் கோபமும் பிடிவாதமும் பிறவி குணமாக இருந்தாலும் கேட்காமையே பிறருக்கு உதவி செய்து மா மனிதன் என்று மக்கள் மனதில் இடம் பிடிப்பார். இந்த எண் தேதியில் பிறந்த அன்பர்கள் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், வாதம், பித்தம், சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள், சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம், இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த எண்காரர்களுக்கு அதிகமாக உள்ளது. இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் சப்தம், நல்ல பெயர் எண் அமைந்து விட்டால் இறை அருள் கண்டிப்பாக கிட்டும். இவங்க கனவில் பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பலிதமாகும். நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும். நிம்மதியான குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லாமே வந்து இது ஒரு பொது பலன் தான். ஒரு ஒரு எண்ணுக்கும் ஒரு ஒரு வித்தியாசங்கள் உள்ளது. இப்போ ஏழுன்னு சொல்லக்கூடிய எண்ணுக்கும் பதினாறு சொல்லக்கூடிய எண்ணுக்கும் இருபத்தைந்து சொல்லக்கூடிய எண்ணுக்கும் இதில் வேறுபாடு கண்டிப்பாக உள்ளது. இது ஒரு பொது பலன். என்னை நேராக சந்தித்து ஆலோசனை பெற்று பிறந்த தேதி, மாதம், வருஷம் அதுக்கு தகுந்த ஒரு நல்ல பெயரை மாற்றம் பண்ணிக்கொண்டு நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றி வந்தால் நான் சொல்லக்கூடிய இல்லை நான் சொன்ன அந்த கெடுதலை கண்டிப்பாக முற்றிலும் தவிர்த்துவிட்டு நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கை, ஆன்மீகம், கடவுள், குழந்தை பாக்கியம், சந்தோஷம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த பதிவை பார்த்த அன்பர்கள் நீங்கள் இந்த வீடியோவை லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காமெண்டில் வந்து ஏதாச்சும் ஒரு புதுமையான ஒரு எண்ணை பற்றி நான் பேசணும், இல்லை ஏதாச்சும் ஒரு டாபிக் பற்றி பேசணும்னா கண்டிப்பாக நீங்கள் காமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அன்பர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.